ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. 24-11-2024க்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அந்த பிடியிலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். ஏன்? மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடி போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேனே, என்னை மீட்க யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். எப்போது நீ இந்த பதிவு உன் கண்ணில் பட்டதோ, நிச்சயமாக நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. இந்த சாய்பாபாவின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை முதல் முதலில் நீ நம்ப வேண்டும். இதுவரை இப்படி எதுவும் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, ஏதோ ஒரு நம்பிக்கையுடன் தானே இந்த செய்தியை நீ கேட்க ஆரம்பித்தாய். பிறகு உன் பிரார்த்தனை எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிடும். உனக்கான இந்த நல்ல நேரம்தானே எனது இந்த சத்திய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்தது. எனவே புரிந்து கொள், உன்னை நோக்கி நேர்மறை அலைகள் வந்துவிட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கியும் விட்டது. என் அருகே நீ இருப்பதை இனி மெல்ல மெல்ல உணர்வாய். உனக்கு அனைத்து பிடியில் இருந்தும் விடுதலையாகிவிட்டது என் செல்லமே. இதோ இதுதான் முதல் நற்செய்தி. அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகள் தடைகள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் இருக்கலாம். எதை கண்டும் வருத்தப்படாதே. பொறுமையை மட்டும் கடைபிடி, அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டன. உனக்கு சந்தோஷம்தானே? மனம் புண்ணாகி போனதே என்று வருத்தப்படாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்தும் இன்பங்களும் நிச்சயமாக பெறுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். இதுதான் இரண்டாவது நற்செய்தி. என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது.
என் கண்கள் எப்போதும் என் செல்ல குழந்தையை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நானும் ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியையும் உன்னிடம் சேர்க்கவே நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த சாயப்பா கூறுகிறேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்க வேண்டாம். உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமில்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய் அல்லவா? ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை, அது தெரியாமல் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டகாலம் எல்லாம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாகத்தான் இன்பங்கள் வாரி வழங்கப் போகிறேன். இன்பமயமான வாழ்வை நொடிப்பொழுதில் அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையை மட்டும் தளரவிடக்கூடாது. உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் என் செல்லப்பிள்ளை உனக்கு நிச்சயமாக வெற்றியே கிடைக்கும். உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சால சிறந்ததாக இருக்கும் அது. நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவமும் பெரிது. அதை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ மறந்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. பொய்யான உறவுகளுக்காகவும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை வீணாக்காதே. இதோ உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களையே நனைத்து விட்டது. நன்றாக வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் அல்ல. புரிகிறதா? ஆகவே எதுவரை போகுதோ போகட்டும், எனக்கு என் சாயப்பா துணையாக இருப்பார், எனக்காக நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் நீ. ஆகவே இந்த செல்ல பிள்ளை சொல்வது என்ன தெரியுமா? என் செல்ல பிள்ளைக்காக நான் சொல்வது என்ன தெரியுமா? ஒருபோதும் மனம் தளரக்கூடாது, ஒருபோதும் பயப்படக்கூடாது, எந்த ஒரு தருணத்திலும் கண் கலங்கக்கூடாது. ஆகவே எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது, நிச்சயமாக வரும். ஏனென்றால் காலம் ஒரு வாழ்க்கை சக்கரம்தான். இன்று சந்தோஷத்துடன் இருப்பவர்கள் சிறிது நேரத்தில் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. துன்பத்தை அனுபவித்தவுடன் சில மணித்துளிகளிலே இன்பமும் கிடைக்கும். ஆகையால் எல்லாம் ஒரு காலச்சக்கரம் போல் சுழன்று கொண்டுதான் இருக்கும். ஆகையால் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரத்தான் செய்யும். ஆகவே நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசித்து யோசித்து உன் மனசையும் உடம்பையும் கெடுத்து கொள்ளாதே. இதோ உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்தில் உன்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டது ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். ஏனென்றால் இவைகள் எல்லாம் காலத்தின் கட்டாயம்.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்கள் சோதனையாக வந்துவிடுகிறது. அப்படித்தானே? யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க நினைக்கிற உன் மனசுதான் அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துங்கிறது. இப்ப நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? புரிந்து கொண்டாய்தானே என் செல்லமே? இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தருவதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். உன் பிரார்த்தனைகளை கேட்ட நான் அதற்கான நேரம் காலத்தை இப்போ உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருவதோ, அதேபோல்தான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி, உறுதி, உறுதி. உனக்கு வரும் நல்ல நாள். முதலே நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் மனதார ஏற்று நான் உனக்கானது நல்லதைத்தான் சொல்வதற்காகத்தான் நல்லதொரு ஆசீர்வாதத்தோடு நிச்சயம் எல்லாம் கூடிய சீக்கிரம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள இதோ நீ தயாராக இரு. அனுபவிக்க மகிழ்வோடு காத்திரு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.